வெள்ளையினை வெளியேற்ற வேண்டும் என்கின்ற உறுதியோடு போராடியவர் இருநூத்தி பத்தொன்பது ஆண்டுகள் கழித்தும் அந்த பெருமையை நாம் இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் என்றால் இளைஞர்களுக்கு உரிமையில் செல்ல வேண்டும் மாணவ செல்வங்கள் அடுத்த கட்ட இளைஞர்களுக்கு நம்முடைய தலைவர்கள் இப்படி எல்லாம் எழுந்திருக்கின்றார்கள் இப்படி இந்த நினைவுல என்ன செய்யும் ஒரு ஒரு ஆண்டுமே நினைவுல எதற்காக கொண்டாடும் நினைவுலா கொண்டாடுவதன் மூலமாக அவர்கள் நினைவு எப்பொழுதும் நம்ம இருக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாவது அவருடைய சரித்திரம் அடுத்த தலைமுறைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக நாம் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த பகுதிக்கு வரும் பொழுது ஐயர் அவருடைய அவருடைய நினைவஞ்சலிலே பங்கேற்று மிச்ச தலைவர்கள் எல்லா நிறுவனங்களும் பங்கேற்றுக் ஆனால் இந்த முறை நம்முடைய அண்ணன் போன் அவர்கள் கடந்த முறை நிகழ்ச்சி நடத்திய அழைப்பு கொடுத்திருந்த பொழுது நம்முடைய யாத்திரை நடந்து கொண்டிருந்தது இந்த ஆண்டு வருவதற்கான வாய்ப்பு குறைவென்று ஆனால் அடுத்த முறை நீங்கள் வர வேண்டும் என்று நம்முடைய யாத்திரை இருக்கும் பொழுது தன்னுடைய குழுவோடு வந்திருந்தார் நானாக இருக்க மக்கள் முன்னேற்ற கழகத்தோட எல்லா தலைவர்கள் அண்பர்களோட கோபிந்த் திருவாலையை வந்து ஒரு பெரிய கோரிக்கை மனு கூட அதை எல்லாம் மாபோகத்து இங்கே வந்து கௌரவப்படுத்த வேண்டும் உங்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறோம் அதனால் பெரிய முக்கால வளங்களின் அப்படின்னு காமித்திருக்கிறோம் என்னோட பாரதிதாதான் கிடச்சினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் என்னோட வந்திருக்காங்க மிக முக்கியமாக இந்த பகுதியினுடைய வடக்குறிச்சியுடைய சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் மதுக்குவாரா இருக்கக்கூடிய அம்மா சரஸ்வதி அம்மா அவர்கள் என்னோட இருக்கிட்டார் மாவட்டத்தினுடைய ஆற்றின் மகுந்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வேதாந்தமா அவர்கள் இருக்கிறார் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துகளை குறித்து கோவை என்னோடு வந்து இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு எல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய விவசாயி உடைய மாநில தலைவர் அண்ணன் ஜி கே நாகராஜன் அவர்களிருக்காரு அசைவம் தெரியுங்க மூத்த தலைவர் மாநில ஜனதா கட்சியுடைய பொருளாளர் எமர்ஜென்சி காலகட்டத்தில் சிறைக்கு சென்றவர்கள் ஒரு நீண்ட நிலையை ஒரு அனுபவப்படுத்தக்கூடிய அண்ணன் எஸ் ஆர் சேகர் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக தூத்துக்குடியில் நேற்று பயணத்தை ஆரம்பித்து இரவு சென்னைக்கு வந்து காலையில சென்னையிலிருந்து கிளம்பி நிகழ்வுக்கு வர வேண்டும் என்பதற்காக வந்திருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் முன்னாள் பாராளுமன்ற அலுவலர் நம்முடைய மூத்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நேரத்தில் கூடிய பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய இயக்கத்தை சார்ந்த எல்லா தலைவர்களுக்கு இருக்கிறார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் சென்னைமனை வடக்கோட்டையுடைய தலைவராக இருக்கூடிய அண்ணன் சுரேஷ் அவர்கள் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் பழனிசாமி அவர்கள் காசிபாளையம் மேற்கு மண்டல தலைவர் காமராஜன் அவர்கள் அண்ணன் பத்மநாபன் அவர்கள் பரமசிவம் அவர்கள் கார்த்திவேல் அவர்கள் ராம் பிரசாத் அவர்கள் பிரபாகரன் அவர்கள் குரு குணசேகரன் அவர்கள் அசோக் அவர்கள் சிவகாமி மகேஸ்வர் அக்கா அவர்கள் அருமை சகோதரி மோகன் அவர்கள் மேடையில் மீது இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்கள் எங்களுடைய கட்சியினுடைய எல்லா நிர்வாகிகளுக்கும் மறுபடியும் என்னுடைய நன்றி அந்த வாழ்த்துக்களை வணக்கங்களில் தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சகோதர சகோதரிகளை பட்டி தொட்டி எல்லாம் ஏற்கும் இந்தியா முழுவதுமே கர்ம காமராஜர் ஐயாவுடைய புகழை பாடக்கூடிய தொண்டன் இந்தியாவில்

சாதி வேதங்களை எல்லாம் தாண்டி ஒரு தனி மனிதனுக்கு தமிழகத்துல மரியாதை இருந்ததுனா அது கர்ம வீரர் காமராஜர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம் அவர் போன்ற அரசியலை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக முயற்சி எடுக்கிறோம் அது முக்கியமானது பணத்திற்கு ஒன்று அரசியல நேர்மை இருக்கிறோம் சுத்தம் முதல்ல இரண்டாவது கிராமப்புறத்தை நோக்கி அரசு செல்ல வேண்டும் அதற்கு மிக முக்கியமானது மறுபடியும் வரணும் பணமரத்தை பொறுத்தவரை நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் ஒரு பணமரத்தில் கிடைக்கிறது இல்லையா நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட பொருட்கள் கிடைக்கிறது அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான கொள்கை தமிழகத்திலே மறுபடியும் கல்லை இறங்க வேண்டும் என்பதிலே தெளிவாக இருக்கும் டாஸ்மார்க்கை மூன்று ஆண்டுகளில் முட்டிலும் மூடிவிட்டு முதல் ஆண்டுல வந்து மூன்றுல ஒரு இரண்டாவது ஆண்டு மூன்றுல இரண்டாவது பங்கு மூன்றாவது ஆண்டுல மூன்றுல மூன்று பங்கு மூன்று ஆண்டுகள் நாம் கூடும் பொழுது படிப்படியாக ஒரு ஒரு ஆண்டும் கல்லுக்கடைகளை திறந்து அதன் மூலமாக விவசாய பெருமக்களுக்கு மறுபடியும் மரியாதையை கொண்டு வரணும் வருமானத்தை கொண்டு வரணும் குறிப்பாக யாராவது மது அருந்த வேண்டும் என்று செயற்கையாக இருந்தாங்க இயற்கையான பானங்களிலிருந்து கொண்டு வர வேண்டும் என்பதிலே தெரிவித்து உங்களுடைய இயக்கம் சார்பாக நீங்கள் கொடுத்த கோரிக்கை மனு கூட அதே மனுதான் தமிழகத்தில் திரும்ப கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்பது உங்களுடைய மனுவாக கூட சொல்வதை என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன் இரண்டாவது அண்ணன் இன்னொரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க ஐயாவுடைய பெருமை தமிழகம் முழுவதும் போட வெறும் கொங்கு பகுதியில மட்டுமே குணாநாதர் ஐயாவுடைய பெருமை நமக்கு தெரிந்திருந்தாலும் கூட பட்டியோட்டி எல்லாம் போனோம் தூத்துக்குடிக்கு போனோம் திருநெல்வேலிக்கு போனோம் கன்னியாகுமரிக்கு போனோம் எல்லா இடத்துக்கும் போக வேண்டும் அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்று நிச்சயமாக அதற்கான முயற்சி ஜனதா கட்சி எடுக்கும் என்கின்ற மூன்றாவது மிக முக்கியமானதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தீரன் சின்னமலை ஐயா அவர்கள் அவருக்கு தளபதியாக இருந்த ஐயா அவர்கள் அவர்களோடு நாணயமாக நேர்மையாக இருந்த இந்த காலத்துல நம்முடைய தலைவர்கள் சாதி மதத்தை எல்லாம் தாண்டி மனிதர்களாக ஒன்றாது இருந்திருக்கிறார்கள் நான் ரொம்ப முக்கியம் குறிப்பாக பொது மகதி நாடார் சமுதாயம் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி ரொம்ப அதிகம் இது இல்லாமல் ஈரோட்டிலிருந்து எல்லாருக்கும் அதிகமாக அவர்களுக்கான அரிசியில் அங்கீகாரமும் வரவேண்டும் நினைக்கக்கூடிய மனிதன் நான் அவர்களுக்கான அரோக்கிய அங்கீகாரம் வரவேண்டும் பெற்ற மிகத்தில் நாடார் சமுதாயம் அதிகமாக இருக்கிறாங்க எம்பி எம்எல்ஏக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க குறிப்பாக கொங்கு பகுதியிலும் அவர்களுக்கான அரசியல் அதிகாரம் வர வேண்டும் என்பதில் நீங்கள் ஒரு கோரிக்கையை வச்சிருந்தீங்க போன முறை கொடுத்த இதுல அதிலும் எல்லாம் உறுதியாக இருக்கின்றோம் வருகின்ற அதுவும் வரும் அதனால் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகளை நீங்கள் நடத்த வேண்டும் நமக்குள்ள ஒரு ஒற்றுமை வர வேண்டும் குருநாடர் ஐயாவுடைய பெருமை பட்டி தொட்டி எல்லாம் செல்ல வேண்டும் மறுபடியும் கர்மவீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி வருவதற்கு நான் உழைக்க வேண்டும் அதற்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒரு பெரிய ஒரு அச்சாரமான நிகழ்ச்சிகள் அதனால் பெரிய ஒரு எண்ணிக்கையோடு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கிடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து சென்னையில